ஒரு அழகான கிராமத்துல அபாய குளங்கிற ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்து சைடு அந்த ஊர் மக்கள் யாருமே போக மாட்டாங்க. அதுக்கு காவலுக்கும் ஒருத்தரை போட்டிருந்தாங்க.
பெருசு, இந்த சைடு ஏதோ அபாய குளம் இருக்காமே, அதுக்கு எங்கிட்டு போகணும்னு சொன்னேன்னா நாங்கள் போயிடுவோம். தம்பி, என்னப்பா நீ அந்த அபாய குளத்தை பற்றி உனக்கு தெரியாதா என்ன? ஈஸியாக வந்து அபாய குளத்துக்கு போகணுங்கிற, அந்த சைடு போனேன்னா திருப்பி நீ உயிரோட வரமாட்ட, பரவாயில்லையா? யோ பெருசு, நான் உன்கிட்ட அபாய குளம் எங்கே இருக்குன்னு தான் கேட்டேன். அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் சொல்லாத. அது எங்கே இருக்குன்னு சொல்லு. உயிரோட நாங்கள் வருவோமா வரமாட்டோமான்னு நாங்கள் பார்த்துக்குறோம். சும்மா கடலை போடாமல் சீக்கிரம் சொல்லியா, நாங்கள் போகணும்ல. இப்படியே பின்னாடி போனீங்கன்னா பெரிய ஆலமரம் இருக்கு, அதுக்கு பின்னாடி தான் அந்த அபாய குளம் இருக்கு. அதுக்கப்புறம் உங்க இஷ்டம், நான் சொல்றத சொல்லிட்டேன். பின் விளைவுகளை நீங்களே சந்திச்சுக்கோங்கப்பா. ஆனா ஒண்ணு, அந்த குளத்துக்குள்ள போயிட்டா திருப்பி வரவே முடியாது. யோ பெருசு, இதெல்லாம் நான் சினிமாலே பார்த்துட்டேன். நீ கதையள்ளி விட்டுக்கிட்டு இருக்காத, உன் வேலை என்னமோ அதை பாரு, போயா. தம்பி, நான் ஏன்பா இங்கேருந்து போகணும்? என் வீடு அதோ அங்கே தெரியுது பத்தியா, அதுதான் என் வீடு. இந்த சைடு காவலுக்கு தான் நான் உக்காந்துருக்கிறேன். இந்த சைடு யாராவது தப்பி தவறி கூட அங்கிட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நானும் உன்கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம்ப்பா, நான் இங்கே தான் காவலுக்கு உக்காந்துருப்பேன். டேய், எனக்கு என்னமோ பயமா இருக்குடா. அந்த சைடு நம்ம அவசியம் போகணுமா? பேசாம வா, நம்ம வீட்டுக்கே போயிடலாம். இந்த பெரியவர் சொல்றதெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி பயமா இல்லை, வேணாண்டா வா போலாம். ஏண்டா அந்த ஆளுதான் ஏதோ போதையை போட்டு உளறிட்டு இருக்கானா, நீயுமாடா? பேசாம வாடா. வேணா நீ வேணா குளிக்க வேணாம், நீ வேணா வெளியே உட்காந்து பாரு, நான் மட்டும் உள்ளே இறங்கி குளிக்கிறேன். இந்த கிழவன் சும்மா உட்காந்துருக்காம யார்கிட்டயாவது பேச்சு கொடுக்கணும்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறியான், அதையும் நீ நம்பிக்கிட்டு பயந்துட்டு இருக்கிற பாரு. இப்போ வா, நான் அது அபாய குளமா வெறும் குளமான்னு நான் காட்டுறேன்.
ரெண்டு பேருமே அந்த அபாய குளத்தை தேடி போனாங்க. அதுல ஒருத்தவனுக்கு மட்டும் ரொம்ப பயமா இருந்தது. ஒருத்தவன் வெளியே நின்று பார்த்துட்டு இருந்தான், இன்னொருத்தவன் உள்ள குளிச்சுக்கிட்டு இருந்தான்.
இங்க பாத்தியா, எனக்கெல்லாம் எதுவும் ஆகல, நான் ஜாலியா குளிச்சிட்டு இருக்கேன் பாரு. இந்த இதெல்லாம் உனக்கு கொடுத்து வைக்கல.
அப்பான்னு பார்த்து திடீர்னு ஒரு பேய் அவனை தண்ணிக்குள்ளே வச்சு கொல்ல ஆரம்பிச்சிருச்சு.
இங்க வராதீங்கன்னா கேக்குறீங்களா, சாவுங்கடா. ஐயோ, என் ஃப்ரெண்டை விட்டுரு.
அவனோட ஃப்ரெண்டை கொன்றுச்சு. அவனும் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிட்டான்.
ஐயோ, நீங்க சொன்னது உண்மைதாயா. என் ஃப்ரெண்டை அந்த பேயை கத்தியால குத்தி கொண்டதானா என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். என் ஃப்ரெண்டு இப்போ உயிரோட இல்லை. அவனை எப்படியாச்சும் காப்பாற்ற முடியாதா? அவனை இதுக்கு மேல காப்பாற்ற வழியே இல்லையா? ஏதாவது ஒரு வழியே சொல்லுங்களேன் ப்ளீஸ். எவ்வளவோ சொன்னீங்க, நாங்கள் கேட்காம அந்த குளத்துக்கு போனோம். ஆனால் அந்த பேய் என்னைய மட்டும் எப்படி விட்டு வச்சுச்சுன்னு தெரில. என் ஃப்ரெண்டை மட்டும் குத்தி கொண்டுட்டு என்னை விட்டுருச்சு.
தம்பி, நான் தான் சொன்னேன்ல அந்த குளத்துக்குள்ள போகாதீங்கன்னு. நீ அந்த குளத்துக்குள்ள இறங்காம இருந்திருப்ப, அதனால தான் அந்த பேய் உன்னைய மட்டும் விட்டுருக்கு. நீயும் அந்த குளத்துக்குள்ள இறங்கியிருந்தேனா இந்நேரம் இப்படி நின்று என்கிட்ட பேசியிருக்க மாட்ட. அது உன்னையும் தண்ணிக்குள்ள வச்சு கொன்னு இருக்கும். மொத இங்கிருந்து போ.
ஃப்ரெண்டை இழந்துட்டோன்னு அழுதுகிட்டே வீட்டுக்கு போனான். அதுக்கு அடுத்த நாள் அந்த பெரியவர் வழக்கம் போல காவலுக்கு உக்காந்துருந்தாரு. அப்ப அந்த சைடு ஒரு பொண்ணு வந்ததை அவர் பார்த்தாரு.
ஏம்மா, நீ விஜயா மகதானே? இந்த சைடு போயிட்டு இருக்கிற, இந்த சைடு போகக்கூடாதுன்னு உனக்கு தெரியும் தானே?
நான் எந்த சைடு போகணும்னு நீங்க எனக்கு சொல்லாதீங்க. நான் எங்கிட்டு வேணாலும் போவேன், அது என்னோட இஷ்டம். நான் அபாய குளத்துக்கு தான் போக போறேன்.
ஏம்மா, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா? அந்த குளத்துக்கு போனா திருப்பி வரமாட்டாங்கன்னு உனக்கு தெரியாதாம்மா? மொத போ இங்கிருந்து.
அந்த தாத்தா எவ்வளவு சொல்லியும் கேட்காம அந்த பொண்ணு போச்சு.
மொத வேலையா விஜயாட்ட போய் இந்த விஷயத்த சொல்லணும். ஏமா விஜயா, உன் பொண்ணு எவ்வளவு சொல்லி கேட்காம அந்த அபாய குளத்து சைடு போய்கிட்டு இருக்கிறாமா. வேகமா போய் அவளை கூப்பிடணும்.
அவ நேத்துல இருந்து இப்படிதாயா பண்ணிக்கிட்டு இருக்கிறா. அவளா சிரிக்கிறா, தலையை விரிச்சு போட்டு மூலையில போய் உக்காந்துருக்கிறாயா. அவளுக்கு ஏதோ ஒரு பேய் பிடிச்சிக்கிச்சின்னு நினைக்கிறேன். இப்போ வேற அந்த அபாய குளத்தை நோக்கி போயிருக்கான்னு சொல்றீங்க. அவ திரும்ப வருவாளா என்னன்னு தெரியல. முத வேலையா அவளை அங்கிருந்து கூப்பிட்டுட்டு வந்துடலாம். வாங்கய்யா, கொஞ்சம் சாமியார்கிட்ட நாளைக்கு கூட்டிட்டு போறேன். ரெண்டு பேரும் அவளை கூப்பிடலான்னு போனாங்க. அப்ப திடீர்னு அவ கண்ணு முன்னாடி வந்து நின்னா.
ரேகா, என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? என்னாச்சு உனக்கு?
ரேகா, இந்த நேரத்துல எதுக்கு அபாய குளத்துக்குலாம் நீ போன? அங்க போனா திருப்பி வரமாட்டாங்கன்னு உனக்கு தெரியாதாம்மா? ஏம்மா இப்படி பண்ற? நேத்துல இருந்து நீ சரியே இல்லை. என்ன பேசினாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற. முடிய விரிச்சு போட்டு மூலையில எல்லாம் போய் உட்காந்துருக்குற. என்னம்மா ஆச்சு உனக்கு?
நான் எங்க போனா உனக்கு என்ன? உன் வேலை என்னமோ அதை பாரு, போ மொத. ஆள் ஆளுக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு
அப்படின்னு சொல்லிட்டு அவ வேக வேகமா வீட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சா. அடுத்த நாள் சாமியார்கிட்ட போய் நடந்த விஷயம் எல்லாத்தையும் அவங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
நீ ஒன்றும் பயப்படாதம்மா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். என் பொண்ணே, உண்மையா சொல்லிரு. நீ யாருன்னு எனக்கு தெரியும். உள்ள இருக்கிற பேய் தான் உன்னை இப்படிலாம் பண்ண வைக்குது. நீ மரியாதையா வெளியே வந்து எல்லா காரணத்தையும் சொல்லிட்டேன்னா உன்னை விட்டுருவேன்.
சொல்ல முடியாது. இந்த பொண்ணை விட்டும் நான் வெளியே வரமாட்டேன். உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ. மிஞ்சி மிஞ்சி போனா என்ன செய்ய போற?
அப்படியா? உன்னை இப்ப அடிக்கிறத தவிர எனக்கு வேற வழியே தெரியல. உன்னை அடிச்சு நொறுக்குனா தானா நீ வெளியே வருவேல.
அப்படின்னு சொன்னதுமே அந்த பேய் வந்துருச்சு.
கொஞ்ச நேரம் நீங்க ரெண்டு பேரும் வெளியேறுங்க, நான் பேசிக்கிறேன். முழு
நாங்க எங்க ஊர்லயே பெரிய பணக்காரவங்க, நிறைய பணம் வச்சிருக்கேன்னு ஒருத்தன் என்கிட்ட ஃப்ரெண்டானான். அவன் அந்த குளத்துக்கு கூட்டிட்டு போய் என்னை கொன்னு அந்த பணத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டான். அதுலேருந்தே அந்த ஊர் மக்கள் யாரையும் எனக்கு பிடிக்கிறதில்ல. அதனால தான் ஒவ்வொருத்தராக நான் கொன்னுக்கிட்டு இருக்கேன். அந்த குளத்துக்குள்ள காலடி எடுத்து வச்சாலே நான் கொல்லுவேன் கண்டிப்பா. அது யாரா இருந்தாலும் சரி, அவனையும் கூடிய சீக்கிரம் கொன்றுவேன். அவனும் ஒரு நாள் அந்த குளத்துக்கு வரதானே போறான், அப்பையும் அவனுக்கு இருக்குது.
அந்த ஊர் மக்கள் அவன் பண்ண தப்புக்கு என்ன பண்ணுவாங்க சொல்லு? அவங்களாம் பாவம் குழந்தை குட்டியோட வாழ்றாங்கல்ல, நீ தான் போயிட்ட, அவங்களாச்சும் நல்லா இருக்கட்டும்னு நானே. சரி, நான் உனக்கு வேணா ஒரு ஐடியா சொல்றேன். அவனை எப்படியாச்சும் அந்த குளத்துக்கு வர வைக்கிறேன். அவனை கொன்னுட்டு நீ இந்த இடத்த விட்டு போயிருவியா?
சரி சரி, அப்பனா அவனை வர சொல்லு. எப்படியாச்சும் நான் அவனை கொன்னுட்டு போயிருவேன். அவனுக்கு பணம்னா ரொம்ப பிடிக்கும். அந்த குளத்துக்கிட்ட ஒரு நாள் நைட்டு இருந்தா நிறைய பணம் தரேன்னு சொல்லுங்க. அவன் எப்படி இடத்துல இருந்தாலும் ஓடி வந்துடுவான். அவனை கொன்னுட்டேன்னா நான் இந்த இடத்த விட்டு தாராளமா போயிடுறேன். இனி யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன். ஆனா அவனை எப்படியாச்சும் கொல்லணும். கொன்னுட்டு மட்டும்தான் நான் இங்கேருந்து போவேன்.
அடுத்த நாள் அதே மாதிரி ஒரு தாத்தா வச்சு பிளான் போட்டாங்க. தம்பி இங்க பாருப்பா, அந்த அபாய குளத்துக்கிட்ட ஒரு நாள் நைட்டு முழுக்க இருக்கவங்களுக்கு 20 லட்சம் பணம் தராங்களாமா. என்ன சொல்றீங்க, 20 லட்சம் பணமா? 20 லட்சம் பணம்னா நான் எங்க வேணாலும் நிக்க தயாரா இருக்கேன். நான் அந்த போட்டியில மொத ஆளா கலந்துக்கிறேன். என்னைய மொத முதலா சேர்த்து விடுறீங்களா? கண்டிப்பா நான் ஜெயிச்சுட்டு வந்துருவேன்.
அதே மாதிரி அவனும் அந்த குளத்துக்கிட்ட போய் நைட்டு ஃபுல்லா நிக்கணும்னு நினைச்சு போனான். கரெக்டா அந்த பேயும் வந்துருச்சு.
ஐயோ பேய், இங்க எப்படி இங்க பேயெல்லாம் வருது, ஐயோ ஓடிடலாம்.
உன்னைய இந்த இடத்த விட்டு தப்பிக்க விட மாட்டேன். என்னை இந்த குளத்துல வச்சுதானே துடி துடிக்க கொன்ன, இப்ப நீயும் அதே மாதிரி சாக போற பாரு. பணப்பேய் தானே உனக்கு பிடிச்சிருக்கு, நீயும் உண்மையாவே பேயா மாறி வந்துரு. உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஐயோ என்னை விட்டுரு, உன்னை தெரியாம பண்ணிட்டேன். அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் உன்னை ஆத்துல வச்சு கொன்னேன். மன்னிச்சிரு, தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு என்ன போக விட்டுரு. நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போயிரு, என்னை விட்டுரு, நான் ஓடிடுறேன். இனி உன் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன், விட்டுரு என்னைய.
உன்னைய விடுறதா செத்த நீ இன்னைக்கு. உன்னைய விட்டா எல்லாத்தையும் ஏமாத்தியே கொன்னு பணத்தை எடுப்ப, அதனால உன்னைய குத்தி கொன்றேன் அப்படின்னு அந்த பேயை குத்தி கொன்னுட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த ஊரை தொல்லை பண்றதில்ல.